வெலிகம பிரதேச சபை தலைவர் வசந்த சுட்டுக்கொலை, பாதாள குழு மோதலில் மோதல் மோதலில் உயிரிழப்புகள் அதிகரிப்பு, கொல்லப்பட்டவருக்கு எதிராக ஆறு வழக்குகள், அவர் பாதாள குழு குற்றவாளி, சபையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால் என்பதாக இன்றைய தினம் தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் வெலிகம பிரதேச சபை தலைவர் விக்ரமசேகர சுட்டுக்கொலை, ஆவணங்களில் கையெழுத்து பெற வந்தது போல் நடித்து துப்பாக்கி பிரயோகம், நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணை என்பதாக வீரகேசரி பத்திரிகை பிரதான தலைப்பிட, இன்றைய தமிழன் பத்திரிகையில் மிதிகம லசா சுட்டுக்கொலை, வெலிகம பிரதேச சபைக்குள் துப்பாக்கிதாரி கைவரிசை என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. அதே போல தினக்குரல் பத்திரிகையில் அலுவலகத்தில் நுழைந்த இருவரால் வெலிகம பிரதேச சபை தலைவர் சுட்டுக்கொலை, தெற்கில் மற்றும் ஒரு துணிகர சம்பவம், நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணை என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையும் அதற்கு தலைப்பிட, இன்றைய sinhala பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். වෙලිගම ප්‍රදේශ සභා සභාපති කාර්යාලය තුලදීම ඝාතනය කරයි, ඝාතකයා ආවේ ලියුමකට අත්සන් ගන්න මුවාවෙන් ඉසට සහ ගැලට වෙඩි පහර හතරක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே கையெழுத்து பெறும் வதாக நடித்து இந்த கொலைகா கொலையாளி இதற்குள் புகுந்திருப்பதாக புகுந்த நடத்தியிருப்பதாக அந்த செய்தி இன்றைய மௌவிய பத்திரிகையிலும், அதே போல இன்றைய தினம் திவயின பத்திரிகையிலும் தொடர்பான செய்தி வெலிகம சபாபதி நில அசுன்ம வெடித்தபா காத்தனே கருத்தி පාතාල කල්ලියක වෙඩක්ද වෙනක් පාර්ශ්වයක්ද என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய லங்காதீப பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி முக்கியமாக இருக்கிறது. පුටුවේ ඉද්දි වෙඩි වරුසාවක්, වෙලිගම සභාපති ඝාතනය රොටම්බ අමිලගේ වැඩක්, වෙඩික්කරු ආවේ යතුරුපැදියකින් සභාපතිගේ නමත් I R C ලෙස්තුවේ මදුෂ්ගෙන් යාළුවෙක් හරක්කටා එක්ක විරසරයක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த துப்பாக்கிதாரி அவருடைய ஆசனத்தில் இருக்கின்ற போது துப்பாக்கி முறை மேற்கொண்டிருப்பதாக லங்காதீப பத்திரிகை சொல்கிறது. எனவே இவர் ரொட்டம்பு அமில என்பவருடைய செயற்பாடு காரணமாக இந்த துப்பாக்கி இடம்பெற்றிருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. அதே போல இந்த தலைவருடைய விடயங்களை அடிப்படையாக வைத்து அவர் ஏற்கனவே மதுசினுடைய நண்பராக செயற்பட்டதாக இன்றது லங்காதீப பத்திரிகை கூறுகிறது. ஹரக்கட்டாவோடும் இணைந்திருக்கிறார். எனவே அவரோடும் இப்போது அவருக்கான ஒரு பணியாளராக அல்லது அவரோடு இணைந்து பணிபுரிகின்ற ஒருவராக இந்த வெலிகம லசா இருந்திருப்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணலாம். இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையில் first political killing rocks parliament என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகை தலைப்பிடுகிறது. Rotamba Amila suspected to be behind the killing என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இந்த சம்பவத்தில் ரொட்டும்ப அமில என்பவர் தொடர்பற்றிருக்கலாம் என்பதாக சந்தேகிக்கப்படுகின்ற விடயத்தை மையப்படுத்தி இன்றைய sinhala பத்திரிகை, ஆங்கில பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள்.
பிரதானமாக இருப்பதை காணலாம். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். பிரதேச சபை தலைவர் தனது உத்தியோகபூர்வ அறையில் கடமையாற்றிக் கொண்டிருந்த போது அங்கு பிரவேசித்த நபர் ஒருவர் இவர் மீது துப்பாக்கி மேற்கொண்டு தப்பிச் சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுமக்கள் சந்திப்புக்கான தினமான நேற்று பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர மக்களை சந்தித்துக் கொண்டிருந்த வேளையில் காலை பத்து முப்பது மணியளவில் ஆவணங்களில் கையெழுத்து பெறுவது போல் வந்த நபரே இந்த துணிகரமான செயலை மேற்கொண்டிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெலிகம பிரதேச சபை உறுப்பினராக தெரிவாகிய தற்போதைய வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர மீதான துப்பாக்கிச்சூடு சம்பவம் இப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணலாம். அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. மோட்டார் சைக்கிளில் துப்பாக்கிதாரி வந்துள்ளமை முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. துப்பாக்கிச்சூடை நடத்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் அவரும் மற்றொருவரும் தப்பிச் சென்றிருக்கிறார்கள். எனவே துப்பாக்கி பிரயோகத்தில் படுகாயமடைந்த வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரவை பிரதேச சபையில் இருந்தோர் விரைந்து மாத்தறை மாத்த வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கிறார்கள். எனினும் படுகாயமடைந்த லசந்த விக்ரமசேகர உயிரிழந்திருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டில் லசந்த விக்ரமசேகரவின் தலை மற்றும் கழுத்து பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். கைத்துப்பாக்கி ஒன்றை பயன்படுத்தி சந்தேக நபர்கள் மேற்படி துப்பாக்கிச்சூடு நடத்தியமை விசாரணைகளின் போது தெரிய வந்திருக்கிறது. குற்றச்செயலுக்காக சந்தேக நபரினால் நான்கு தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். பிரதேச சபை தலைவரிடம் ஆவணம் ஒன்றில் கையொப்பம் ஒன்றை பெறுவதாக பெறுவதற்காக வருகை தந்துள்ளதாக தெரிவித்து தலைவர் அறையினுள் பிரவேசித்த சந்தேக நபர்கள் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. பொதுமக்கள் அலுவலுக்கான தினம் என்பதால் பிரதேச சபை தலைவரை காண நேற்றைய தினம் பொதுமக்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிரதேச சபைக்கு வருகை தந்திருந்த துப்பாக்கிதாரி பொதுமக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதியில் இருந்துள்ளதோடு பெண்ணொருவர் பிரதேச சபை தலைவரை சந்தித்துவிட்டு அறையிலிருந்து வெளியேறும் போது சந்தேக நபர் விரைந்து தலைவர் அறையில் பிரவேசித்து துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கின்றார். முப்பத்தெட்டு வயதுடைய வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர மிதிகம பகுதியை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. மிதிகம லசா எனும் புனை பெயரால் அறியப்படும் இவர் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் வெலிகம பிரதேச சபைக்காக போட்டியிட்டு பிரதேச சபை உறுப்பினராக தெரிவி தெரிவாகியிருந்தார். அத்தோடு பிரதேச சபை தலைவர் தெரிவிலும் அதிக விருப்பு வாக்குகளை பெற்று தலைவராக பதவியேற்றார். வெலிகம பிரதேச சபை தலைவர் தேர்வின் போது பல குழப்பங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த தேர்வின் போது பிரதேச சபைக்கு முன்னால் பெரும் பெரும் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அத்தோடு இவருக்கு எதிராக ஆதரவளிக்க முன்வந்திருந்த இரு உறுப்பினர்கள் காணாமல் போக செய்யப்பட்டிருந்தார்கள். வெள்ளி நிற மேலங்கி, கண்ணாடி மற்றும் கருப்பு நிற முகக்கவசம் அணிந்து கையில் ஆவண கோப்புடன் எவ்வித சந்தேகம் ஏற்படாத வகையில் சாதாரண நபரை போல் துப்பாக்கிதாரி வருகை தந்திருந்தமை பிரதேச சபையில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா காணொலிகளில் பதிவாகியிருக்கிறது. எனவே அத்தோடு சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்லும் காட்சிகளும் பிரிதொரு சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருக்கிறது. இந்நிலையில் மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கிஸ்ரி ஜெயதிலக்க ஜெயலத்தினுடைய நேரடி கண்காணிப்பின் கீழ் நான்கு விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவருடைய இந்த சம்பவத்திற்கு ரொட்டம்பு அமில என்பவர் முக்கியமாக சந்தேகப்படுகிற நபராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது தொடர்பான விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருவதாக அந்த செய்தி முக்கியமாக இருப்பதை காணலாம். துபாயில் இருந்து செயற்பட்டு வருகின்ற பாதாள உலகக்குழு தலைவராக பார்க்கப்படுகின்ற அமில சேபால ரத்நாயக் எனப்படும் ரொட்டம்பு அமிலா இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபராக இப்போது பெயரிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தி முக்கியமாக இருப்பதற்கான வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர் லசந்த விக்ரமசேகரனுடைய கொலை வழக்கு தொடர்பாக நேற்று தினம் இவ்வாறு இந்த சம்பவங்கள் குறித்து சந்தேகப்படும் நபர் தொடர்பான விடயத்தில் இந்த ரொட்டம்ப அமில என்பவருடைய பெயர் தான் சந்தேகத்துக்குரிய நபராக பெயரிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விவகாரங்கள் தொடர்பாகவும் தெரிவிக்கப்பட்டது. எனவே இந்த சம்பவம் ஒரு பாதாள குழு தொடர்பான மோதலினுடைய முக்கியமான சம்பவமாக இருக்கலாம். இது இந்த அவர்கள் மத்தியில் இடம்பெறுகின்ற இந்த பாதாள குழு தொடர்பான பிசினஸில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை காரணமாக இந்த துப்பாக்கி சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆரம்பகட்ட விசாரணை தொடர்பான விவகார கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த போலீசாரினுடைய இந்த ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது இந்த சம்பவத்தோடு ரொட்டம்ப அமில என்பவர் தான் இதோடு தொடர்பு பெற்றிருப்பதாக சந்தேகப்படுவதாக போலீசார் தெரிவித்த விடயங்கள் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே இவர் ஹரக்கட்டா எனும் இன்னும் ஒரு பாதாள குழு தலைவரோடு தொடர்புகளை பேணி வந்த விவகாரங்களும் தெரிய வந்த நிலையில் இந்த சம்பவங்களை அடிப்படையாக வைத்து விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்படுவதாக போலீசார் தெரிவித்த கருத்தை மேற்கோள் காட்டி இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி வந்திருப்பதை காணலாம்.